G M B Mayavaram Vasanai YouTube channel உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இதை பார்க்குறீங்களே, ஒரு நாற்பத்தி அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி இந்த இடத்தாண்ட ஒரு மெக்கானிக் ஷெட்டுங்க. அந்த மெக்கானிக் ஷெட்டில் நான் வேலை செய்கிறேன். எதிரில் ரஃபி பாய் சைக்கிள் மாட்டுங்க. அந்த மெக்கானிக் ஷெட்டு ஓனர் என்னை அடிச்சிட்டாரு. பன்னெண்டு பதிமூணு வயசுல தனியாக வந்தவன், அனாதையாக வந்தவன், ஆதரவு கொடுக்க யாருமே இல்லை. எங்கள் ஊருக்காரு காக்கா பள்ளத்தில் எங்கள் மரியம் பீவி அம்மாவும் மஜித் பாப்பாவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அடி தாங்க முடியாம அலறி அடிச்சிட்டு நின்ன போது அண்ணன் செல்வம் அவர்கள் காக்கா பள்ளத்துக்கு என்னை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போனாங்க. அங்க பல நண்பர்கள் எனக்கு சலீமு, தாசு, பாலமுருகன், இன்னும் மார்டின், மீரான் எல்லாருமே வந்து எனக்கு பழக்கமானாங்க. அங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஒரு அனாதையா சென்னைக்கு வந்தேன்னா சுமார் ஒரு பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட்டுங்க. எந்த துணிச்சல்ல எப்படி நான் வந்தேன்னு தெரியல. இதே ஆஃபீஸ் தான், நஃபீல் பாயோட ஆஃபீஸு. இந்த ஆஃபீஸ் தான் அப்போ வந்து மெக்கானிக் ஷெட்டு. இந்த இடத்துக்கிட்ட நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அடி தாங்க முடியாமல் அலறி அழுத போது செல்வண்ண மஜித் பாய் வீட்டில் நான் அழைச்சிட்டு போய் அங்கே தங்க வைக்கிறேன்டான்னு சொன்னாருங்க. அதுலேருந்து இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருடமாக நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பொறுத்து மோகன் என்கின்ற பேரை வந்து அப்துல்லாவை மாற்றிக்கிட்டு இஸ்லாமியராக மாறிட்டேன். எனக்கு மட்டும் இல்லை, நஃபீல் பாய், ஃபாரூக் பாய், ரஃபி பாய், அப்துல்லா பாயின்ட்டு எனக்கும் சுன்னத்து பண்ணி அந்த வீட்டில் வளர்ந்தாங்க. வளர வளர நிறைய சேட்டைகள் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சேன். அப்படி இருந்தும் நான் வந்து செய்த தவறுகளை எல்லாம் மன்னிச்சு, மன்னிக்கும் மனிதர்களே மாபெரும் தெய்வங்கள் என்று நான் படிச்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட தெய்வங்களா எங்க மஜித் பாப்பாவோ மரியம்பாவோ என்னை வந்து அந்த அளவுக்கு பாதுகாத்து நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் பையனோட சுண்ணத்து கல்யாணத்துக்கு வந்தாங்க, என் பொண்ணோட மஞ்சள் நீரோட்டாவுக்கு வந்தாங்க. என் வீடு சென்னையில் நான் இன்னைக்கு வாழுறேனாக்க இவங்க கட்டி கொடுத்த வீடு தான். என்னென்னவோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல இடம் வாங்கினேன். ஆனால் இறைவன் அருளால மஜித் பாப்பா தலையிட்டு அவங்க பையன் ரஃபி மஜித் அவர்களை அந்த இடத்துக்கு அனுப்பிச்சு, அவர் வந்து அன்னைக்கு இன்ஜினியராக இருக்கும்போது பல இடங்கள்லேருந்து மணல், சிமெண்ட்டு, ஜல்லி, கல்லுன்னு போட்டு அந்த வீட்டை கட்டி கொடுத்தாருங்க. இன்னைக்கு கோயம்பேட்டில் நான் சொந்த வீட்டில் வாழ்றதுக்கு காரணம் இந்த எம்எஸ்எம் டவர் உருவாக்குனது தான். இன்னைக்கு அவரோட நினைவு நாளை முன்னிட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இங்கே வருவாங்க. எல்லாருக்கும் தானம் பிரியாணி வழங்கப்படும், எல்லாருக்கும் செடி மரக்கன்றுகள் கொடுக்கப்படும். இப்படி தாங்க வருடம் வருடம் அவங்களோட பிள்ளைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துல அந்த இடத்துல நானும் வளர்ந்து ஆடாத ஆட்டங்கள் ஆடி பாடாத பாட்டுகள் பாடி பல பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோடா திரிஞ்சு இப்படியெல்லாம் வாழ்ந்தவன் தான் இந்த அப்துல்லா. ஏதோ ஜிஎம்பி மாயவரம் வாசனை ஆரம்பிச்சுட்டு ஏதோ இல்லாதும் பொல்லாதும் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. கோடிக்கு கோடி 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 கோடியா சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டா மட்டும் பத்தாதீங்க.
கொடுக்கிற மனம் வேணும். வாரம் ஆனா வாப்பா வீட்டில் பிரியாணி தான். அந்த பிரியாணியை வந்து சாப்பிடாதவங்க அம்பத்தூரோ ஆவடியோ வில்லிவாக்கமோ கொரட்டூரோ முகப்பேரோ இந்த பக்கம் பாடி குப்பமோ யாருமே இருக்க மாட்டாங்க. அமைச்சர் பெருமக்கள்லேருந்து எம்எல்ஏலேருந்து கவுன்சிலர்லேருந்து அத்தனை பேரும் வாப்பா விட்டு பிரியாணி சாப்பிட்டு வாப்பாவால் வளர்க்கப்பட்டவங்க தான் இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுங்க. அவங்களோட கொடுக்கும் குணம். இந்த நிற்கிறாரா இவர் தாங்க செல்வாண்ணா, இவங்க செல்வாண்ணா பொண்ணு சீர்காழிக்காரு. இவர் மட்டும்தாங்க காரணம் இந்த இடத்துக்கு போகிறது. அடுத்து என்னோட நண்பர் தாசு, அடுத்தது சலீம். இவங்க இல்லைன்னா இந்த காக்கா பள்ளத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். இந்த இடத்தருவில் நான் வந்து கால் வச்சிருக்க மாட்டேன். இந்த நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமா நான் வந்து இஸ்லாத்துல மாறி இது வரைக்கும் எத்தனையோ தவறுகள், எத்தனையோ என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணியிருக்கேன், அவ்வளோ தவறுகள் பண்ணியிருக்கேன். அத்தனையும் மறந்து மன்னிச்சு என்னை ஒரு மனிதனாக்குறது இந்த செல்வண்ணன் அழைச்சிட்டு போய் காட்டின நம்ம மஜித் பாப்பா அவர்கள் தான். அதனால தான் நான் வந்து மஜித் பாப்பாவோட மையத்தை அன்னைக்கு நான் இரவு பகல் தூங்காம ஒரு பாடலை எழுத போக, அந்த பாடல் ரஃபி பாய்க்கு பிடிக்க போக, அதன் மூலம் ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு இன்னைக்கு என் பொண்ணுக்கு இந்த ரஃபி பாய் தான் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி திருமணம் பண்ணி வச்சாங்க. அதனால தான் இந்த காக்கா பள்ளத்துல, அதாவது காலால விடுற வேலைகளை நான் கையால செய்து கடைசி வரைக்கும் ஒரு இஸ்லாமியனா மையத்தாகணும். அது ரஃபி மஜித்து, நம்ம நஃபில் பாய், ஃபரூக் பாய் இவங்களோட அரவணைப்புல தான் என்னோட மையத்து போகணும் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல இறைவனிடம் ஒவ்வொரு நாளும் நான் துவா செஞ்சு நேரம் கிடைக்குமெல்லாம் தொழுது சரியான முறையில இஸ்லாமியனா வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருக்கேன். இவங்கெல்லாம் அமைச்சர் பெருமக்கள், இவங்கெல்லாம் அந்த சின்ன வயசுல இருந்து எங்க வாப்பா வளர்த்த வளர்ப்பு தான். அவர் வந்து ஒருத்த பஞ்சாயத்துன்னு வீட்டுக்கு வந்தா ஓங்கி ஒரே ஒத அடி, அது எனக்கெல்லாம் அடி வந்து டேப் இருக்காடு ஒயர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒயரால தான் அடி. எங்க காக்கா பழத்துல அடி வாங்காதவங்க யாரும் கிடையாது. அதே போல இவரால வாழாதவங்க யாரும், இத்தனை பேரும் வாழ வச்சவர் தான் எங்க அப்துல் மஜித் பாப்பா அவர். அவங்க ஹாஜிக்கு போயிருக்காங்க, நிறைய நன்மைகளை செஞ்சிருக்காங்க, கவுன்சிலரா இருந்திருக்காங்க, டவுன்ஷிப்பு கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுத்து இந்த சிவந்த கைங்கிறது அவங்க தான் காரணம். இவங்கெல்லாம் வந்து இத்தனை வயசு வரைக்கும் அதே நட்போட வாப்பா கிட்ட வந்து எப்படி அன்பு இருந்துச்சு, எப்படி அரவணைப்பு இருந்தோ அதே நட்பு அரவணைப்பு அண்ணன் ஏழுமலை அவர்கள்லாம் வாப்பாவோட வலது கையா இருந்தாங்க. இதுதான் ரஃபி மஜித்தோட ஒர்க்கு, இதுதான் நஃபில் பாயோட ஒர்க்கு, இதுதான் ஃபரூக் பாயோட ஒர்க்கு. அந்த காம்பவுண்டு சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பவுண்டு சுவர்ல ஏறி உதவி கேட்காதவங்க யாருமே கிடையாதுங்க. நான் சிறு வயசா இருக்கும்போது நீங்களே நினைச்சு பாருங்க, நான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் வந்து ஒரு கல்யாணம் பண்றேன், எனக்கு அனாதையா நிக்கிறேன், என்னை சுண்ணத்து பண்ணி அவங்க ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை வந்து ஜே ஜே பாயும் மஜித் பாப்பாவும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது ராஜிக்கிரண் தலைமையில எனக்கு கல்யாணம். அப்படி எப்படி இருந்திருப்பேன் பாருங்க. அப்படி இருந்தாலும் நான் தப்பு பண்ண போதெல்லாம் என்னை தட்டி அடிச்சு உதைச்சி கண்டிச்சு ஒரு மனிதன் ஆக்குறதுக்கு ஒரே ஆள் வந்து எங்க ரஃபி மஜித் பாய் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல என்னோட சொந்த பந்தங்கள் இன்னும் விரட்டிட்டு இருக்காங்க, இன்னும் என்னை பாடாப்படுத்திட்டு இருக்காங்க. சொத்துக்காகவும் மண்ணுக்காகவும் நிலத்துக்காகவும் நீருக்காகவும் என்னோட நடத்தைக்காகவும் நான் ஏதோ உலகத்துல செய்யாத தவறுகளை செய்கிற மாதிரியே என்னை ஒரு குற்றவாளியா நினைச்சு என்னோட சொந்த பந்தங்கள் என்னோட உறவுகள் என்னை வந்து விரட்டினாங்க, விரட்டி அடிச்சாங்க. அத்தனையும் தூக்கி போட்டுட்டு எங்க வாப்பாவோட சொல்படி எங்க அம்மாவோட துவாப்படி நல்லா பாருங்க. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தங்கிறது இல்லை, இதுல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பாவோட பேரு ஆறுமுகம், எங்க அம்மாவோட பேரு மனோன்மணி, என்னோட வளர்ப்பு தந்தையோட பேரு அப்துல் மஜித்து, என்னோட வளர்ப்பு தாயின் பேரு மரியம் பீவி. இந்த ஏ எம் ஏ எம் என்ன என்ன இன்சியலு, என்ன காரணம், என்ன ரீசனுங்கிறது தெரியுதுங்களா? ஏன்னா பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் தான் எங்க தாயோட நான் வாழ்ந்தேன். ஆனா நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த தாயோட நான் வாழ்ந்திருக்கேன். அதாவது மரியம் பீவி மஜித் வாப்பா வீட்டுல வாழ்ந்திருக்கேன். எங்க போனாலும் எங்க வந்தாலுங்க எத்தனையோ தவறுகளை செஞ்சு ஓடி வந்து காலைல வந்தாலும் சரி சரியா. அதாவது மறப்பவனும் மன்னிப்பவனும் மனிதனை விட இறைவனை விட மேலுன்னு சொல்லுவாங்க. அந்த இறைவனை விட மேலாக எங்க மஜித் வாப்பா இருந்துகிட்டு இருக்காங்க. பல நாள் கனவுல வராங்க, பல நாள் கனவுல வந்து எனக்கு புத்திமதி சொல்றாங்க. இதையெல்லாம் நான் வந்து சொன்ன மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க, சில பேர் சொல்லுவாங்க, ஏன் என்னை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க, நான் ஓவரா நீ பேசுற, ஓவரா சொல்றேன்ட்டு. நான் ஓவரா பேசினால்தான் பன்னெண்டு வயசுல பதிமூணு வயசுல சென்னைக்கு பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட் எடுத்து கொடுத்து ரயில் ஏறி சென்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கானா, இதை விட என்னங்க வேணும்? எந்த மூலையில பிறந்தவன், எந்த மூலையில வளர்ந்தவன், எங்க வாப்பாவோட நினைவு நாளுக்கு இன்னைக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானம் பிரியாணி கொடுத்து ஒரு ஐநூறு மரக்கன்றுகள் செடிகளை கொடுக்குறாங்கன்னா நானும் ஒரு துரும்பா, நானும் ஒரு எறும்பா வந்து இன்னைக்கு உள்ள சூழல்ல என்ன மாதிரி துன்பப்பட்டவனும் துயரப்பட்டவனும் யாரும் கிடையாது. நிறைய சொல்ல சொல்ல கண்ணீர் தாங்க எனக்கு மனசுல வருது. இன்னைக்கு வரைக்கும் சிலரால குடும்பத்தாரால மிகவும் வலியும் வேதனையும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஒரு குடும்பத்துல நான் வளர்ந்ததுக்காக கடைசி வரைக்கும் ஒரு இஸ்லாமியனா ஒரு இஸ்லாமியரா மையத்தாகணும். இதே எங்க ரஃபி மஜித், நஃபீல் பாய், ஃபாரூக் பாய் இவங்க வந்து எனக்கு அனைத்தையும் செய்யணுங்கிறது தான் இறைவன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். உண்மையிலே சொல்றேன், என்னோட தகப்பன் கூட கடைசி வரைக்கும் நான் வாழ்ந்தது இல்லை. என்னை பெத்த தாய் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்காங்க, அவங்களும் என்னை வந்து அனுசரிச்சதில்லை. சில விஷயங்களை சொல்ல சொல்ல எனக்கு கண்ணீர் தாங்க வருது. ஏன்னா அந்த கண்ணீருக்கு மதிப்பில்லாத வாழ்க்கை இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எல்லாருமே.
M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah.